முக்கியமான ரோல் வேற சர்வ் பண்ணிருக்காரு வாங்க சார் அந்த கண்ணாடியை மட்டும் கழட்டிட்டு பேசினீங்கன்னா கண்ணாடிய கழட்டினா பயம் வெளியில தெரியும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் மேடையை நோக்கி அமர்ந்திருக்கும் உங்களுக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் பிஆர்ஓ புவன் வந்திருக்காரா அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளரில் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டியிருக்கேன் இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் காதல் கதை சொல்லவா அந்த டீமுக்கு தான் போய் சேரும் இந்த படத்தில் இயக்குனர் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இப்போ நடித்து காமிச்சாரு இப்போ கண்ணாடியை கலெக்ட்றங்க அப்படி ஒரு நடிப்புங்க சார் நான் அன்றைக்கே உங்களுக்கு ஸ்பாட்லேயே சொன்னேன் அதனால தான் நேஷ்னல் அவார்டு நிறைய அவார்டு எல்லாமே கேரளாக்காரங்க வாங்கிட்டு போகிறாங்க அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸு அதை நடித்து காமிச்சார் அந்த ஸ்பேனர் அந்த இதெல்லாம் அப்படி எடுத்து வைக்கிறதெல்லாம் இன்னமும் எனக்கு கண்ணு முன்னாடி அப்படியே இருக்குது சார் அவ்வளோ சூப்பராக அது வந்து இப்போ எப்படி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி காமிச்சார் இங்கே தமிழில் வந்து நான் பி வாசு சார் படத்தில் நடிச்சிருக்கேன் அவரும் அதிகமாக நடித்து காட்டுவார் விக்ரமன் சார் படத்துலேயே நடிச்சிருக்கேன் இவங்களாம் நடிக்கும்போது எப்படி நம்ம உணர்ந்தோமோ அந்த மாதிரி இவர் டைரக்டர் வந்து சனில் சாரா அவர் வந்து சின்ன டேரக்டராக பெரிய டேரக்டராக என்னென்னு தெரியாது ஆனால் அவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் நடித்தது அப்படி இன்னமும் என் கண்ணு முன்னாடி அப்படியே இருக்குது அவ்வளவு பிரமாதமாக அதை பெர்ஃபார்ம் பண்ணி அதை இது பண்ண நான் அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் எனக்கு தெரிஞ்சு நடிச்சிருப்பாங்க அவ்வளவு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி பெப்பர்மெண்ட் சார் யூ டோன்ட் வரி சார் ஐ ஹாவ் லிட்டில் இங்கிலீஷ் இல்லை இவர் வணக்கம் சொல்கிறார் அப்போ அவர் பெப்பர்மெண்ட்டா இவர் பெப்பர்மெண்ட்டா கருப்பு சொக்கா தான் பெப்பர்மெண்ட்டா அப்போ அவர் வெள்ளை சொக்கா அவர் ஏதோ தமிழ் இங்கிலீஷ் சார் கருப்பு சொக்கா சார் ப்ரொடிசர் சார் அவர் தமிழ் தெரியுமா ஓ பெப்பர்மெண்ட்டு மீன்ஸ் பெப்பர் ஆம்லெட் பெப்பர் பாகுந்தி ஆ ஓ அது அப்போ என்ன சொல்லுவாங்க ஹிந்தியில் பகவத் அட்சா யூ டோன்ட் வரி சார் ஆம்லெட் புட் பெப்பர்னா பகவத் அட்சா வெயிட் அன்சி வென் ரிலீஸ் ஐ எம் தேர் புட் ஆல் பெப்பர்மெண்ட் ஓகே ஸோ டோன்ட் ஒரி ஐ வில் சப்போர்ட் என்னது தமிழில் பேசுவா ஸோ அப்படி இந்த படத்துக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த படம் வந்து கொடுக்கும் அதே மாதிரி நக்குல் பிரதர் இப்போ என்னை பார்த்தவன்னே சொன்னார் ரொம்ப ஸ்மார்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அதற்கு காரணம் நக்குல் தான் ஏன்னா பொயிலாம் இல்லைப்பா வீடியோவில் ஆதாரத்தில் இருக்குவா அவர் வந்து சொன்னார் அதுக்கு காரணம் வந்து அவர் தான் ஏன்னா பாய்ஸ் படத்தில் அவர் எப்படி இருந்தாரோ இப்போது எப்படி இருக்கார் பாருங்க ஸோ இதெல்லாம் வந்து நான் ஜிம்முக்கு போகும்போது யோசிச்சு பார்ப்பேன் அப்படி இருந்தார் இப்போ இப்படி இருக்கார் ஸோ அவர் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் இப்போ கூட சாங்கில் பார்த்தா கோ இப்போ நான் ஆடியோ ரிலீஸ்க்கெலாம் கோட்டு ஷூட்லாம் போட்டு வரேன் பார்த்துருப்பீங்க அதுவும் ஒன் ஆஃப் த யூ தான் காரணம் ஏன்னா கோட் ஷூட்லாம் போட்டு ஒரு ஸ்மார்ட்டாக இருக்கார் அது மட்டும் இல்லை நான் தேட்டரில் போய் சில அலப்புறெல்லாம் பண்ணுறேன்ல அதுக்கும் அவர் தான் காரணம் அந்த எனர்ஜி அந்த டாமன்ஜேரி எப்படி அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் ஸோ அவ பிரதருக்கு புரதருக்கு வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் பொக்கே கொடுத்தாங்க பொக்கே கொடுத்ததுக்கு மிக்க நன்றி ஏன்னா நாளைக்கு ஒரு ரிசப்ஷனுக்கு போனோம் அந்த பொக்கை எடுத்துகிட்டு போயிடுவேன் நான் போய் சொல்ல மாட்டேங்க இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லலாம் நாளைக்கு மறுநாள் இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது அதனால் ப்ரொடியூசர் சார் கிவ் மீ ஒன் மோர் பொக்கே பிகாஸ் டுமாரோ அண்ட் டே ஆஃப் டுமாரோ ஐ ஹாவ் டூ ப்ரோக்ராம் ஒன் ரிசப்ஷன் தென் ஒன் பர்த்டே ஃபங்க்ஷன் ஸோ டூ பொக்கே ஐ கிவ் தேர் ஸோ தேங்க் யூ வெரி மச் யூ கிவ் பேமெண்ட் ஆல்சோ பட் யூ நவ் கிவ் பொக்கே ஆல்சோ ஸோ ஐ ஆம் வெரி ஹாப்பி அதே மாதிரி ராஜ் கபூர் சார் இப்போது சொன்னாங்க கூலி நீ என்ன பேச போகிறேன்னு தெரியலப்பா நான் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கிறேன்ப்பா ஆனால் ஃபர்ஸ்ட் இயர் எடுக்குது ஒரு டக்குன்னு முடிச்சிருப்பா அப்படின்னாரு சார் உங்களுடைய சூழ்நிலையை கருதி நான் வந்து சீக்கிரமாக முடிச்சிடறேன் சார் சரிங்களா ஏன்னா எப்போவுமே கூல் சுரேஷ் வந்து உங்களுக்காக வாழ்கிறவன் தான் கூல் சுரேஷ் கூல் சுரேஷ்காக கூல் சுரேஷ் வாழ்கிறது ரசிகர்களுக்காக டைரக்டருக்காக இயக்குநருக்காக தான் வாழ்கிறவன் தான் இந்த கூல் சுரேஷு அதனால் டக்குன்னு முடிச்சிடறேன் அப்புறம் இருங்க சார் என்ன பேசவே ஆரம்பிக்கல அப்புறம் அதியமான் சார் அதியமான் சாரை வந்து நான் ஒரு ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தேன் அப்போது வந்து அக்குலு படத்தில் ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது நான் ஒரு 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 வாரத்தில் கூப்பிட்றேன் அப்படின்னா அதே மாதிரி கரெக்டாக ஒரு வாரத்தில் கூப்பிட்டு காஸ்டியூம்லாம் எடுக்கணும் சம்பளம்லாம் என்னென்னு பேசிக்கிங்கப்பா அப்படின்னு அது சொன்னார் அது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக போச்சு ஏன்னா இப்போ கூட சரி நிறையா பேர் பார்த்துட்டு அக்குள்ளே நம்ம அந்த படத்தில் மீட் பண்ணுவோம் இப்படி மீட் பண்ணுவோம் அப்படி ஏதோ ஒன்று வாயில் சொல்லிட்டு ஆனால் சொன்னதை கரெக்டாக அதை வந்து செயல்படுத்தியும் காட்டினார் இப்போ இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் நடந்துச்சு நான் நடந்து வந்தேன் அதியமான் சார் வந்து ஒரு ஒரு அஞ்சு சீட்டு தள்ளி உக்காந்துருந்தாரு அவரு நான் போய் வணக்கம் சொன்னேன் அந்த அஞ்சு சீட்டு தள்ளி இருக்க அவர் எழுந்து இப்படி கை ஊத்துட்டு உட்கார்றாருங்க இதுதாங்க மனுஷன்றது ப்ளீஸ் ஒரு ஒரு கிளாப்பு கொடுங்களேன் இல்லை இந்த பண்பு சொல்கிறேன் அதனால தான் அவர் இந்தி படத்தில் போய் சல்மான் கான் ஷாருக் கானை வச்சு கூட படம் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த பண்பு தான் இன்னைக்கு பாருங்க நான் ஒரு சாதாரணமானவன் எனக்கு எழுந்து நின்றுலாம் கை கொடுக்கணும்னு அவசியம் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் ஆனால் அந்த பண்பு பார்த்தீங்களா சார் கே சதிமான் சார் நீங்கள் அதியமான் மட்டும் இல்லை அசராத மண் அன்பான மான் பண்பான மண் பாசமான மண் நீங்கள் போயிருக்கீங்க அந்த மான் தான் இந்தி நடிகரை இயக்கியிருக்கீங்க சல்மான் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் படத்தோட பேர் பார்த்தீங்க காதல் கதை சொல்லவா நான் ஒரு கதை சொல்லவா இது என்ன கதைன்னா நான் என்னோட முதல் படம் வந்து காதல் அறிவதில்லை என் தலைவன் டி ஆர் ஐயா அவர்கள் இயக்கி இசையமைத்த படம் அந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு ஒன்று வரும் விரலை வச்சா விசில் வரும் கண்ணை செஞ்சா காதல் வரும் விரல் அ ஆ விசிலு அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும் அப்போது என்னோடய பைக்கில் ரெண்டு கன்று வச்ச பைக்கு அது ஒரு சைடில் வந்து விரல் விசில் அப்படின்னு போட்டிருப்பேன் இந்த பக்கமும் கண்ணை செச்சா காதல் வரும் அப்படின்னு சொல்லி அது போட்டிருப்பேன் அது அந்த நேரம் அப்படி ஒரு பந்தாவாக அப்படி இது பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த விசில் இப்போது விஜய் சாருக்கு கட்சியில் சின்னமாக இதை கொடுத்துருக்காங்க அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து கட்சியில் சின்னமாக கொடுத்துருக்காங்க விஜய் சாருக்கு இப்போ கூட நான் இந்த காதல் கதை சொல்லவா படத்தில் நான் ஒரு கதை தான் சொல்கிறேன் ஆடியோ ரிலீஸில் இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இது வந்து ஒரு ஒரு சின்னமாக இருக்கும் ஆனால் நான் காலையில் ஆறு மணிக்கு எழுந்துக்கிறது வீட்டில் குக்கர் அடிக்கும் எட்டு மணிக்கு குப்பை வண்டி வந்து அடிக்கும் பத்து மணிக்கு நான் பஸ்ஸில் போகும்போது கண்டக்டர் விசிலடிப்பார் பன்னெண்டு மணிக்கு நான் படம் பார்க்குறதுக்கு தேட்டருக்கு வரும்போது ரசிகர்கள் என்னை பார்த்து விசில் அடிப்பாங்க மூணு மணிக்கு என் பையனை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர போகிறப்போ அப்போ பிடி வாத்தியார் விசில் அடிப்பார் இப்போ கூட காதல் கதை சொல்லவா இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு நான் இங்கே வந்திருக்கப்போ நான் காரை ரிவர்ஸ் எடுக்கும்போது செக்யூரிட்டி விசில் அடித்தார் லெஃப்ட் லெஃப்ட் வாங்க லெஃப்ட் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அது மட்டும் இல்லை நைட்டு பதினோரு மணிக்கு மேலே எதுனா நீங்கள் தப்பு தண்டா ரோட்டில் எதுனா பண்ணினீங்கன்னா போலீஸ் வந்து பதினோரு மணி ஆச்சு கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு பீச்சிலலாம் கூட சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படி இந்த விசில் வந்து எல்லாத்துக்கும் பயன்படுறது இதை வச்சு நான் வந்து விஜய் சாரை வந்து ஏதோ மறைமுகமாக ஏதோ சொல்கிறேன் அவர் வந்து என்னுடைய அண்ணன் சரிங்களா நான் அவருடைய தம்பி தயவு செஞ்சு நீங்கள் அது ஏதோ இன்டெரக்டாக வேறு எதுவும் போட்டு விட்டுறீங்க ஏன்னா நான் எது பேசினாலுமே அது இப்போ கூட இந்த தங்கச்சி சுமையாக என் தலையில் சுமையாக வச்சுட்டு போயிட்டோம்மா நான் ஏதோ ரிவியூ கொடுக்குறாரு நல்லா கொடுக்குறாரு சொன்னாப்பா அவர் நெகட்டிவாகவே கொடுத்துட்டு போகிறாரு அப்படின்ட்டிங்க அந்த மாதிரி நான் எப்போவுமே விஜய் சாருக்கு சப்போர்ட்டாக உள்ளால் தான் அதுக்காக நான் கேன்னு கேட்காதீங்க எனக்கு ஒரு கட்சி இருக்குது சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சி சரிங்களா அதுக்கு நீ ஓட்டு போட்டுருமா சரிங்களா இதுதான் இந்த விசிலோட கதை சரிங்களா அப்புறம் ஒரு ராஜ்கபூர் சார் இப்போ சொன்னாங்க என்னை பற்றி எதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் ஜெயிப்பனா அப்படின்னு தம்பி நீங்கள் வரும்போதே பார்த்தேன் விசில் அடிச்சிங்க கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் சார் அதே மாதிரி வேலை தான் சார் நிறையா பேசுவார்னு நினச்சேன் அந்த வேலை தான் சார் மைக் எடுத்தாக நிறையா பேசுவார் நீங்கள் கொஞ்சம் தான் பேசியிருக்கீங்க ஸோ வேலை ஏற்றுக்கு வித்தியாசம் இருக்குது போல் வேலாயிதான் அது யார்கிட்ட இருக்குன்றது தான் முக்கியம்னு நினைக்கிறேன் நன்றி இந்த காதல் கதை சொல்லவா மிகப்பெரிய வெற்றி அடையும் விரைவில் தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது நான் உங்களை அங்கே சந்திக்கிறேன் நன்றி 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 நானே கை தட்டிக்கிறேன் ஏன்னா என் பேச்சில் நீங்கள் மயங்கிட்டீங்க மறந்து போயிட்டீங்க நன்றி வணக்கம்